அதான் அந்த மன கஷ்டத்தை உங்கள்கிட்ட காட்டுறாரு. நீங்கள் காளியம்மனை கும்பிடுங்க. வீட்டில் வந்து என்ன செய்யுங்க, ஐகிரி நந்தினி ஸ்லோகம் இருக்குல்ல, அது போட்டு கேளுங்க. ஐகிரி நந்தினி நந்தித மேதினி விஸ்வ வினோதினி நந்தனுதே, அந்த பாடலை போட்டு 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 கேட்டுக்கிட்டே இருங்க. வாசலில் வந்து ஒரு அனுமன் படம் வச்சுருங்க. எந்த சக்தியும் ஒன்றும் செய்ய முடியாது. உங்கள் தாலி செயின்லேயே இல்லை வேறு செயினில் ஒரு பின்னூசியில் இவ்வளவு துண்டு இஞ்சியை கோர்த்து மாட்டிக்கோங்க. எதிராளியும் உங்களை வணங்குவாங்க. இஞ்சி காஞ்சி போச்சேன்னு தூர போடாதீங்க. வீட்டில் மூளை மூளைக்கு போட்டு வைங்க. அப்படி போட்டு வச்சிங்கன்னா இஞ்சியை ஃப்ரிட்ஜு மேலே, ஷெல்ஃபு மேலே, பீரோ மேலேன்னு போட்டு வச்சிங்கன்னா என்ன ஆகும்? சண்டைகள் வராது. அது முடியாது. நான் சொன்னதெல்லாம் செய்யுங்க. காளியாத்தா கோயிலுக்கு போங்க. தினமுமே கூட நீங்கள் போகலாம். அந்த குங்குமத்தை நெத்தியில் வச்சுக்கோங்க. உங்கள் வீட்டு நிலவில் கூட அந்த குங்குமத்தை தடவி வச்சுருங்க. ஒன்றும் ஆகாது, பயப்பட வேண்டாம்.
மனப்பயம், மன கிளேசம் எல்லாம் தீரணும்னா நீங்கள் பௌர்ணமி பூஜை தோறும் போய் அம்மனை வழிபடுங்க. செவ்வாய் வெள்ளிக்கிழமைகளில் அருகில் இருக்கும் அம்மன் கோயில் போய் வணங்கினீங்கன்னா மனக்லேசம் அடங்கும். தினமுமே நீங்கள் கோயிலுக்கு போகிற பழக்கத்தை ஏற்படுத்திக்கலாம். ஒரு சின்ன கோயில் இருந்தாலும் சரி, அதில் போய் நீங்கள் ஒரு விளக்கேற்றி வைக்கலாம், ஒரு சூடம் பொருத்தி வைக்கலாம். அந்த மாதிரி செய்து வந்தீங்கன்னா புண்ணியம். அதே மாதிரி ஒரு கோவில் கூட்டாமல் பெருக்காமல் அடைச்சி கிடக்குன்னு வைங்க, அந்த கோயிலை நீங்கள் போய் பராமரிச்சிங்கன்னா, கூட்டி தெளித்து கோலம் போட்டு ஒரு தீபம் ஏற்றி வச்சிங்கன்னா அவ்வளவு புண்ணியம். அந்த மாதிரி கும்பிடாத போய் கோயிலை போய் நீங்கள் கும்பிட்டா அவ்வளவு புண்ணியம்.